அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தலைவர் ஒரு கூட்டம் போட்டிருந்தாப்புல. அப்படி கட்சி இருக்கான்னு கேட்காதீங்க. அட ஆமாம் இருக்குதுங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தார். பனையூர் பண்ணை வீட்டுக்குள்ளே கட்சி நடத்திட்டு இருந்தார் இல்லையா பண்ணையார் நம்ம ஜோசப் விஜய். அவர் என்ன செஞ்சார், மேடையில் தன்னுடைய தோற்றத்தை மக்களுக்கு காண்பிச்சு நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், என்னுடைய கட்சியினுடைய பூத் கமிட்டி மெம்பர்கள்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாப்புல. நம்மளை தான் கூப்பிட்றாங்கன்னு ஊரில் இருக்க எல்லா மக்களும் கிளம்பி சினிமா நடிகரை பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டிட்டாங்க. கூடுற கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ரொம்ப திணறிட்டாப்புல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சி வச்சிருக்காருல்ல அவர் தான் படையை பெருசாக திரட்டிட்டாப்புல. திரட்டி ஒருங்கிணைக்கிறதுல போதும் போதும் ஆயிடுச்சு. கரண்ட் கம்பத்து மேலே ஏறுறாங்க, மரத்தில் ஏறி தவறுறாங்க, திடீர்னு அணில் குஞ்சு மேலே பொத்துன்னு விழுது கேரவனில். அப்படியே அவர் அதிர்ச்சிக்குள்ளாக்குறாங்க, எங்கிருந்து நீ வந்த அப்படின்ற மாதிரிக்க எங்கே எப்படியாவது தலைவனை பார்த்துடணும் அப்படிங்கிற அவ்வளோ துடிப்பாக இருக்காங்க நம்மளுடைய அனிலான்ஸ். ஸோ இந்த கூட்டங்கள் வந்து நாட்டை ஆளணும்னு முயற்சி பண்ணுது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஆனால் தன்னுடைய மேடை பேச்சில் தான் என்ன பேச போகிறோன்றதை எழுதி வச்சு தான் பேசுகிறாப்புல. கரெக்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிறப்போ ஃப்ளோ மாறிடும். தான் என்ன நினச்சோமோ இடையில ஒரு சிந்தனை வேறு வரலாம். ஸோ ஒரே டைரக்ஷனில் பேச முடியாமல் போயிடலாம், கவனக்குறைவாயிடலாம் அப்படின்றத ஒரு தலைவன் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். அது நம்ம வந்து தப்புன்னு சொல்லலை. சட்டமன்றத்துக்குள்ளார என்ன செய்கிறாங்க, கருத்துக்கள் மாறக்கூடாதுன்னு பேப்பர் வச்சு படிக்கிறாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே தப்பு சொல்லலை. ஆனால் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இறுதி முடிக்கிற சூழ்நிலையில கூட என்ன பேச வந்தேன்னு மறந்துட்டு பேசுகிறாப்புல. இதுதான் தலைவனுடைய நேரம். இந்த தலைவர் வந்து இது வரைக்கும் ப்ரெஸ் மீட்டை சந்திச்சதே இல்லை. ஆனால் பத்திரிகையாளர் என்ன செய்கிறாங்க, இந்த இந்த கூட்ட நிகழ்வில் நடந்துக்கிற போது இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது புசியானதனுடைய பேண்ட் டவுசர் கிழிஞ்சு போச்சு அப்படிலாம் பத்திரிகையாளர்களில் லைவ் நியூஸில் போட்டுட்ருக்காங்க. மீடியாக்களுக்கு செய்தி பஞ்சம், இந்த நிலைமை ஆகிப்போச்சு. விஜய் வந்து அங்கிருந்து வந்துட்டாருங்க, ஒரு ஒரு ஃபோட்டோக்கு மாலை போட்டாருங்க, இந்த பாருங்க கேரவனில் வந்துட்டாரு, தனி விமானத்தில் புறப்பட்டுட்டாரு, ஏர்போர்ட்டில் இறங்கிட்டாரு, இப்போ ஒன்றுக்கு போயிட்டாரு, இந்த வந்துட்டாரு, வாசலில் செக்கிங் போட முடிச்சு வெளியே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு செய்தி போட்டே இருக்காங்க. செய்திக்கு பஞ்சமான அந்த நாட்டில்ன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த மாதிரி எச்ச மீடியாக்கள் இருக்கிற வரைக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கு கொண்டாட்டம் தான். இப்போ தலைவர் விஜய் இருக்கார் இல்லையா, தலைவர் விஜய் அவர்களுக்கு கொண்டாட்டம் தான். ஆனால் இந்த கட்சியினுடைய பூத் கமிட்டி முகவர்களை அமைக்கிற இந்த பணியை உண்மையில பாராட்டணும். ஆயிரம் தான் அந்த கட்சி நம்ம குறை சொன்னாலும் விமர்சனம் வச்சாலும் நடிகர் விஜய் அவர்களுடைய மூமெண்ட், அந்த மூமெண்ட் எடுக்கிறார் இல்லையா, ஸ்ட்ராட்டஜிக்ஸ், அதை வந்து உண்மையிலே பாராட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்சி தொடங்கின உடனே மாவட்ட செயலர் யாருங்கிறத இமீடியட்டாக ஸ்கெச் பண்ணியிருந்தாங்க. உள்ளாட்சி தேர்தல் நிற்கிற பிரதிநிதிகள் வரைக்கும் ஸ்கெச் பண்ணுறதுக்காக முதல் கட்டமாக வார்டு கவுன்சிலர்கள் நிற்கிற வரைக்கும் ரெடி பண்ணுறதுக்காக என்ன செய்கிறாங்க, பூத்து கமிட்டி மெம்பர்கள் கூட்டம் போடுறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் எந்தெந்த பூத்தில் இவ்வளோ இவ்வளோ ஓட்டு தான் இருக்குங்கிறத ஸ்டேஜில் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் பண்ணி மூவ் ஆகுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒரு கட்சியை ஆரம்பித்து பொத்தாம் பொதுவாக நான் வேட்பாளரை நிப்பாட்டுவேன் அப்படின்றத தாண்டி இங்கே பூத்து கமிட்டி மெம்பர் யார், இங்கே எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிற வரைக்கும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே விஜய் கட்சி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக் மூமெண்ட்ல ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் மூமெண்ட் படி கரெக்டாக போனாங்கன்னா ஒரு பெரிய டஃப் கொடுப்பாங்க. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு.
உண்மையா அப்படின்ற உண்மைதான். ஸ்ட்ராட்டஜிக்கல் இதே மாதிரி கரெக்டாக மூவ் பண்ணி கொண்டு போனாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு டஃப் கொடுப்பாங்க. ஏன்னா மூன்றாவது இடத்துல வரப்போகிறது யார்? திமுக, அதிமுக, பிஜேபி அப்படின்னு வரது போதா? இப்போ பிஜேபி ஆட்டத்தில் அதிமுக சேர்ந்துட்டதுனால திமுக, அதிமுக, நாம் தமிழர் வரப்போகுதா அல்லது விஜய்னு வரப்போகுதாங்கிற குழப்பத்தில் இருக்கிற சூழ்நிலைக்கு தள்ளுறாங்க. இப்போ மூன்றாவது இடத்துக்கான பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி சொல்லிக்கிட்டு இருந்த அந்த இடத்துல இருந்து மாறி நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்துக்கு வர்றதுக்கு அல்லது வெற்றி பெறதுக்கான வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கிற பொழுது குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தா அப்படின்னு நம்மால் வந்துட்டாரு. இப்போ இந்த ஆட்டத்தில் யாரை வந்து ஓட் பேங்கை சிதைக்க போறாரு, யாரோட ஓட் பேங்கை வெற்றி பெற வைக்க போறாருன்னு தெரியல. ஆனால் இவருடைய மூமெண்ட்டு ஏற்கனவே தன்னுடைய கொள்கை திமுகவோட கொள்கையோட ஒத்து இருக்குன்னு சொல்றது வாயிலாக, காங்கிரஸோட கொள்கையோட ஒத்து இருக்கு அப்படின்ற சொல்றது வாயிலாக அதிமுகவை பலவீனப்படுத்த போறாரு அப்படின்றது தெரிய வருது. ஸோ அதிமுக பலவீனப்படுது அப்படின்ற பொழுது அந்த இடத்துல அதிமுக பிஜேபி கூட்டணி பலவீனப்படுதுன்னா திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை வாங்கிக்கிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் பலவீனப்படுத்துறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த வரிசையில் பார்க்கும்பொழுது நம்ம இப்போ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக வகுத்து கொண்டு போகிறாங்க. பட் ஆனால் ஃபீல்டில் என்ன பண்ண போகிறான்னு தெரியல, பார்ப்போம். நம்ம பூத் கமிட்டி மெம்பர்களை நியமிச்சிட்டாங்க. முதல் கட்ட நடவடிக்கை சக்ஸஸ்ன்னு சொல்லலாம், சக்ஸஸ் மீட்டுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த சக்ஸஸ்ஸு ஃபீல்டில் ஓட்டை கன்வெர்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கள் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் ஓட்டை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ண போகிறாங்க, இவர்களை பற்றி நெகட்டிவ் பப்ளிசிட்டி எவ்வளோ பரவ போகுது, அதை எப்படி முறியடிக்க போகிறாங்க. முதல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் கட்சியிலேருந்து கேரவன்லேருந்து இப்போ தான் ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. இனி பொதுமக்கள்கிட்ட வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆக போகுதோ, பொதுமக்கள் பிரச்சனையை தலைவர் விஜய் காது கொடுத்து கேட்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆக போகுதுங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அது சினிமாக்காரங்க கேட்டால் செய்தி ஆகிறதுங்கிறதுனால ஒரு சின்ன பிரச்சனை அவர் பேசினாலும் பெரிய செய்தி ஆகும். அவர் என்ன பிரச்சனையை மையமாக வச்சு இந்த தேர்தலை சந்திக்க போகிறாருங்கிறதையும் பார்ப்போம். ஊழலை மையமாக வைக்க போகிறாரா, இல்லை மாற்றத்தை ஏதாவது புதுசாக ஒரு சேஞ்ச் பண்ண போகிறேன்னு வைக்க போகிறாரா, இல்லை குடும்ப ஆட்சியை அகற்ற போகிறேன் அப்படின்ற விஷயத்தை வைக்க போகிறாரா, எதை முன் வச்சு தேர்தல் நகர்த்த போகிறாருங்கிறதெல்லாம் தேர்தல் காலகட்டங்கள் அவர் பேசுகிறத வச்சு தான் இருக்குது. தற்சமயம் அவர் பேசுகிறத பொறுத்து பார்க்கும் பொழுது திமுக சாயல்லே தான் பேசுகிறாரு. திமுக எதிர்ப்பு அப்படின்னு பேசி காங்கிரஸ் ஆதரவுங்கிறத மறைமுகமாக பேசுகிறாரு. கிட்டத்தட்ட அது பிஜேபி எதிர்ப்பாக மாறுறதுனால அதிமுகவுக்கான ஓட்டு விழுறதை சிதைக்கிறாருன்னு சொல்ல புரிஞ்சுக்குது. உங்களுடைய கருத்து என்னங்கிறதை மறக்காமல் சொல்லுங்கள். வர்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் எத்தனை சதவீதம் வாக்குகளை எட்டும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.